வரவேற்று உரையாற்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் கோவன் அவர்களை அழைக்கிறோம்.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. ஆரியம் போலே உலக வழக்கொழிந்து சிதையாத எங்கள் திராவிட வீடு. இது சமஸ்கிருதத்தின் அக்ரஹாரம் அல்ல, உலக தமிழுக்கே தாய் வீடு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு. தந்தை பெரியார் சங்கரலிங்கனார் நடத்திய போரின் வெற்றி இது. சட்டம் இயற்றியது திராவிட அரசு, அந்த சமரே நெடிய வரலாறு, அந்த சமரே நெடிய வரலாறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. தாளமுத்து நடராசன் ஈகையில் விளைந்த ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு. மறைமலை பாவாணர் பாவலரேறு போரில் விளைந்த மொழி மீட்பு. போர்க்களங்கள் மாறிடலாம், போர்க்களங்கள் மாறிடலாம், போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு, போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்பு, மாநிலங்களின் உரிமை பறிப்பு. தமிழ் மொழியிலும் தமிழ்நாடு என்ற பெயரும் மறுப்பு. தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு. ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு. ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு சிவப்பு, ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு நீலம் சிவப்பு. பெருமதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய தோழர்களே, முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை தேவை, அதை அடைவதே முதன்மை இலக்கு என்கிற தலைப்பின் அடிப்படையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொதுக்கூட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் பொழிலன் அவர்களே, இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்களே, இங்கே உரையாற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்ற இந்த கூட்டத்தின் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜெயராமன் அவர்களே, உரையாற்றவிருக்கின்ற தோழர் வன்னியரசு அவர்களே, தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, தோழர் வேல்முருகன் அவர்களே, தோழர் கனக்குறிஞ்சி அவர்களே, ஒரு மிகப்பெரிய பட்டியல் உண்டு என்பதால் பெயரை தனித்தனியாக குறிப்பிடுவதை தவிர்த்து கொண்டு இங்கே 6 முனைகளிலும் இந்த பரப்புரை செய்து களைப்புற்று வந்திருக்கின்ற அருமை தோழர்களே, இடதுசாரி முற்போக்கு தமிழ் உணர்வு மிக்க கொள்கை பற்று கொண்ட தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, முற்றதிகாரம் என்பதன் பொருள் இந்த தமிழ்நாடு தனியாக பிரிந்து போவது என்பதாக அர்த்தப்படுத்தி கொண்டு வழக்கு கூட தொடுக்கலாம். இதில் தெளிவாக உள்ளது சுசரைனிட்டி என்பது. எனக்கு ஆங்கில அந்த வெர்ஷனை அனுப்பின தோழர் பொழிலன் அவர்கள் அதற்கான விளக்கத்தை தெளிவாக அளித்திருக்கின்றார். எப்பொழுது நமது உரிமைகள்லாம் நம்மளிடமிருந்து பறிக்கப்படுகின்றதோ அந்த தருணத்தில் தான் இழந்த உரிமை மீட்பதற்கும் இன்னும் நாம் பெற வேண்டிய உரிமை என்ன என்பதை பட்டியலிட்டு அதற்காக போராட வேண்டும் என்கிற உணர்வு நம்மை உந்தி தள்ளுகிறது என்பதால் தான் முற்றதிகாரம் என்று கால பொருத்தத்திற்கு உரிய இந்த முழக்கம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. சுசர்னைட்டி என்ன சுசர்னைட்டி? நீ வேணாக்கா இந்த ஃபாரின் அஃபேர்ஸை நீ கவனித்துக்கொள், வெளிநாட்டு கூட நீ உறவு வைத்துக்கொள், அதை நீ முடிவு செய்து கொள்ளு. ஆனால் மற்ற அனைத்து அதிகாரமும் எங்களுடையது. அதை சரியாக சொல்ல போனால் அனைத்து அதிகாரமும் மாநிலங்களுக்கு, மிச்சப்பட்ட இது போன்ற நோட்டை அச்சடித்துக்க அல்லது இந்த மாதிரி ஃபாரின் அஃபேர்ஸ் என்பதனை வைத்துக்கொள் என்பதுதான் இந்த முற்றதிகாரம் என்பதற்கான கண்டென்ட், உள்ளடக்கம் அதுதான். தோழர்களே, மே மாதம் 17ஆம் தேதி எங்களது தோழமை அமைப்பான மக்கள் அதிகாரம் ஒரு மாநாடு நடத்தியது காமராசர் அரங்கத்தில். அந்த மாநாட்டின் தலைப்பு ஒன்றிய அதிகார கோப்பை தடுத்திடு, மாநில தன்னாட்சிக்கு போரிடு. இந்த தன்னாட்சி self determine sorry state autonomy, கிட்டத்தட்ட ஸ்டேட் அட்டானமி என்பதற்கும் இந்த சுசர்னிட்டி என்பதற்கும் வேறுபாடு ஒன்றும் கிடையாது. சில துறைகள் உனக்காக விட்டு வைக்கிறோம், மற்ற அனைத்தும் எங்களுக்கானது என்பதுதான். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட இந்த கான்ஸ்டிடியூஷன் அமையப்பெற்ற பிறகு 130 அமெண்ட்மெண்ட்ஸ் திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அவையெல்லாம் மாநிலங்களின் உரிமை பறிப்பதற்காக செய்யப்பட்டிருக்கின்றது. மாநிலத்தில் மக்கள் தேர்ந்து எடுக்கக்கூடிய முதல்வருடைய அதிகாரத்தை பறிக்கின்ற கடைசியாக வந்திருக்கின்ற இந்த அமெண்ட்மெண்ட் 131வது அமெண்ட்மெண்ட். அது ஒரு 30 நாட்கள் ஒரு முதல்வர் இந்த பொறுப்பில் மக்களால் எலெக்ட் பண்ணப்பட்டவங்க சிறையில் இருந்தால் அவர்கள் கன்விக்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது, தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற தேவையில்லை. ஆனாலும் கூட 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களுடைய பதவி பறிபோகும் என்பது இது அப்ரப்டான ஒரு பாசிசம். அது தோழர்கள் சொன்னது போல சட்ட வழியாகவே அவர்கள் பாசிசத்தை கொண்டு வருகிறார்கள். அதன் வழியாக ஏற்கனவே இருக்கின்ற கான்ஸ்டிடியூஷன் நமக்கு வழங்கியிருக்கின்ற உரிமையை மறுக்கின்றார்கள். இதுதான் பாசிசம். இது இந்த பாசிசம் இந்த கிட்டத்தட்ட கான்ஸ்டிடியூஷன் அமையப்பட்ட இந்த ஆண்டுகளில் அது பெரும்பகுதி பறித்தது, மாநிலங்கள் உரிமை பறித்திருக்கின்றது, மொழி திணித்திருக்கிறது, நமது மொழி உரிமையை அது பறித்திருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மொழியை நம்மிடமிருந்து பறித்துக் கொண்டால் அந்த இனத்தை அழித்து விடலாம். இனம் தன்னை ஒரு இனமாக அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அது எந்த இனத்திற்கும், எந்த ஒரு அட்டாகிரசி, எந்த ஒரு அதிகாரத்திற்கும் அது அடிமைப்பட்டு போகும். அது சக்கம்பன்ஸ் சொல்லுவாங்க. அப்படி ஒரு அடிமைப்பட்டு போவதற்கான ஒரு நிலை என்பது அந்த இனத்திடமிருந்த மொழியை, பண்பாட்டை பறித்துக் கொள்வது என்கிற வகையில் அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், இந்த வரி விதிப்பு என்பது வரி விதிப்பு சிம்பிளிஃபை, அது எளிமைப்படுத்துவதற்காக அல்ல, தெளிவாக மாநிலத்தின் உரிமையை பறித்து குவித்துக் கொள்வதற்காக தான் அக்குமுலேஷன். அது அப்படித்தான் வந்தது ஜிஎஸ்டி என்பது. ஏன் நம்மளால ஒரு மருத்துவரை தேர்வு செய்ய முடியாதா? ஆனால் மருத்துவ தேர்வு முறை நீட்டு, அதற்காக போராட்டம், உயிரிழப்புகள் அனிதா மறக்க முடியாது. அது மாநிலங்களின் உரிமை பறிப்பது. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். அதை மீட்பதற்காக இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானங்கள் 66, 66ஐயும் தூக்கி கீழே போட்டு உட்காந்துட்டார் ஒருத்தர், ஆளுநர் என்கிற பெயர்ல. அதற்கு எதிராக ஆளுநருக்கு என்ன எம்பவர்மெண்ட் என்பதற்காக ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்துக்கு ஸ்டே கொடுத்திருக்காரு ஒருத்தர். உங்களுக்கு தெரியும், ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். ஜி ஆர் சாமிநாதன் வெர்சஸ் வாஞ்சிநாதன் அந்த வழக்கு. அது என்ன நடக்குது? ஜி ஆர் சாமிநாதன் பொறுப்பேற்று நீதிபதியாக பொறுப்பேற்ற கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலங்களில் அவர் வழங்கிய தீர்ப்பு நெடுகிலும் அதுல மாட்டு மூத்திரத்து வாடையும் மாட்டு சாணியின் வாடை தான் வீசுகிறது. ஒரு சங்கித்தனமான தீர்ப்பு வழங்கியவர். இவற்றுக்கு எதிராக நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். தொழிலாளி வர்க்கத்திற்கு ஒரு மாநிலத்தின் உரிமை பறிப்பது மட்டுமல்ல, ஒரு கிளாஸ் உழைக்கும் வர்க்கம், உழைக்கும் வர்க்கத்தின் உரிமை பறிக்கின்ற வகையில தான் கடைசியாக 44 சட்ட தொகுப்புகள், சாரி 44 சட்ட தொகுப்புகள், தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் அது அழிக்கப்பட்டு அது 4 விதி தொகுப்புகளாக மாற்றப்பட்டுவிட்டது. இனி ரைட்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு தொழிலாளி தன் உரிமைக்காக போராட முடியாது. ஒரு கம்பெனி உன்னை அமர்த்திக் கொள்ள முடியும், அகற்றி விட முடியும். ஹேர் அண்ட் ஃபயர். அவருடைய விதிமுறைகளுக்கு ஒத்து போனாக்கா நீ வேலை செய்யலாம், இல்லைன்னு சொன்னா ஓடிவிடு என்பதாக தொழிலாளருக்கு விரோதமான இந்த அமெண்ட்மெண்ட். எனவே 130 அமெண்ட்மெண்ட் வந்திருக்குன்னா அது மாநிலங்களின் உரிமை பறிப்பதற்கு மட்டுமல்ல, உழைக்கும் வர்க்கத்தின் உரிமை பறிப்பதற்காக வந்திருக்கின்றது. விவசாயிகள், இந்த நாட்டில் பெரும்பகுதி மக்கள் விவசாயிகள், விவசாயிகளோட வாழ்வாதாரம் விவசாயம், சஸ்டனன்ஸ். அந்த விவசாயத்தை விவசாயிகளிடமிருந்து பறிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது தானே இந்த 3 வேளாண்மை சட்டங்கள். அந்த 3 வேளாண்மை சட்டங்கள் எதை கோரியது? எதற்காக அவர்கள் கதறினார்கள்? எதற்காக 700 பேர் தன்னுடைய உயிர் தியாகம் செய்தார்கள்? என்ன காரணம்? விவசாயம் எங்களுடைய வாழ்வாதாரம், எங்கள் வாழ்வுரிமை. விவசாயத்தை விவசாயிகளிடமிருந்து பிடுங்கிக் கொள்ளாதே என்று கதறினார்கள். விவசாயத்தை பிடுங்கி அம்பானி கையிடம் அதானி கையிடம் ஒப்படைக்கின்ற இந்த அமெண்ட்மெண்ட் சட்டமாக மாற்றப்பட்டு விட்டது. எனவே செய்யப்பட்ட திருத்தங்கள் எல்லாம் விவசாயிகளுக்கு எதிராக, மாணவனுக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக, மாநில உரிமைக்கு எதிராக என்கிற வகையில் அதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை ஒரு இந்த பெனோமினன் இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சரியான முழக்கமாக உள்ளது. அதை எப்படி சாதிப்பது? இந்த தமிழக முதல்வர்கள் அவரால் ஒரு தெம்புக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி அவர் ரெசிஸ்ட் பண்ணார். அது ஒரு ரோல் மாடலாக போனுச்சு. தாக்கரே சொன்னார், ஒரு மொழி திணிக்கப்பட்டால் அதை எப்படி ரெசிஸ்ட் பண்றது, அதை எதிர்ப்பது என்பதற்கு ஒரு முன்மாதிரி மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு, ஒரு முதல்வர் என்று சொன்னால் அது தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஓகே, நாம் பாராட்டலாம்.
சரிதான் அது. இந்த ஓட்டு மேனிப்புலேஷன் இருக்குல்ல, அதான் வாக்கு திருட்டு, அதுக்கு எதிராக ஒரு கேம்பெயின், இந்தியா கூட்டணி, பீகார்ல மிகப்பெரிய ஒரு கேவாஸ், அதாவது ஒரு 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 கலகம், ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குது. அது ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம், பெட்டர். ஆனால் அதன் மூலமாக நாம் இழந்த இந்த உரிமையை நாம் திரும்ப பெற முடியுமா? அதான் சரியாக சொல்லியிருக்கின்றார்கள் இந்த முழக்கத்தில். நாம் முதல்வர்களை உருவாக்குவதல்ல இந்த முழக்கத்தின் நோக்கம். முதல்வர்களை உருவாக்கினாலும் கூட நாம் உரிமைகளை இழந்த ஒரு மாநிலத்தில் அடுத்த முதல்வர் என்ன செய்வார், என்ன பிராக்டிஸ் பண்ணுவார்? அந்த இந்தியை தான் இந்த கல்விக்கூடங்கள்ல இப்போ கூட ஒன்று சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்தியை திணிப்பதற்காக ஒரு திட்டம், ஒரு கல்வி திட்டம் கொண்டு வந்தால் நீங்கள் தரக்கூடிய 2196 கோடி எங்களுக்கு தேவையில்லை, 10,000 கோடியாக இருந்தாலும் அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்பது ஓகே. அதற்காக இன்னைக்கு மரியாதைக்குரிய சந்திரகாந்த் அவர் தானே, சசிகாந்த் சிந்தே அவர்கள், அவர் வந்து ஹங்கர் ஸ்ட்ரைக் பண்றார், காலவரையற்ற ஒரு போராட்டம் நடத்துகிறார். மகிழ்ச்சி. அதன் மூலமாக நாம் எதையும் சாதிக்க முடியும் தோழர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எலக்டோரல் டொமைனுக்கு ஒரு லிமிடேஷன் உண்டு, அது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தெரியும். தேர்தல் என்ப அந்த களத்திற்கு ஒரு வரம்பு உண்டு. சில அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். நாம் அதிகாரத்துக்கு வந்தா, ஏற்கனவே அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த காவி கூட்டம் என்பது அந்த அதிகாரத்தை மேனிப்புலேட் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி அவர்கள் கிட்டத்தட்ட ஏராளம். பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகுதான் அமெண்ட்மெண்ட்ஸ் அதிகம், ஒரு நாள்ல 10 அமெண்ட்மெண்ட்ஸ். அப்படி அதிகாரத்தை வைத்துக் கொள்ளுபவர்கள் கான்ஸ்டிடியூஷன்ல இப்படி மாற்றத்தை கொண்டு வந்து சாதித்துக் கொள்வார்கள். ஆனால் அதிகாரம் இல்லாத மக்கள் நாம் என்ன செய்வது? நாம் முதல்வர்களை உருவாக்குவதா, அல்லது மீண்டும் அதே தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சஸ்டைன் நீடித்தாக்க அதன் மூலமாக நமக்கு இந்த உரிமைகள் வரப்பெற்று விடுமா? இல்லை தோழர்களே, ஒண்ணு உண்டு, பாரதிய ஜனதா.